மயிலாடுதுறை மக்களவை தொகுதி. இந்த மயிலாடுதுறை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் பார்த்தோம்னா சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம். இங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம்னா இந்த 6 சட்டமன்ற தொகுதியிலுமே 2026ல திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
சொல்லியாச்சு.
சாணக்கியால என்ன சொல்லியிருக்காங்கன்னா மயிலாடுதுறை பூம்புகார்ல வந்து அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
சரிங்க சார்.
நம்ம வந்து தரவுகளோட சொல்றோம் நம்ம.
சரிங்க சார்.
அந்த தரவுகள் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியில 2021ல வந்து திமுக கூட்டணியில காங்கிரஸ் வந்து 2742 வாக்குகள் வாங்கி வெற்றி பெறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 9256 வாக்கு வாங்குறாங்க. அதுல திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம வந்து கள நிலவரம் சொல்றோம்.
சொல்றோம்.
ஆனா சாணக்கியால என்ன சொல்றாங்கன்னா அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சட்டமன்றத்தையே லீடு எடுக்கல, நாடாளுமன்றத்தையும் லீடு எடுக்கல, ஆனா அதிமுக வெற்றி பெறும்னு ஒரு பொத்தாம் பொதுவா
அப்படிதான் சொல்றாரு சார். அந்த அடிப்படையில தான் அவர் பேசுறாரு. We Radhakrishnan ஒருத்தர் நின்று அதிமுக சார்பா நின்று ஜெயிச்சிருக்கிறார் 2016ல. அதை தாண்டி அதிமுகவுக்கு அங்க எந்த ஸ்கோருமே கிடையாது சார் அங்க.